நண்பர்களே வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களுடைய தலைமையில் சிவகங்கை மாவட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழும் என்பதிலே திண்ணம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர், மக்கள் செல்வராக, மக்களினுடைய முதல்வராக திகழ்ந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சி மீண்டும் மலர இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தையும் கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய கோடான கோடி பணத்தையும் கொண்டு ஏழை மக்களை வஞ்சித்து எப்படியேனும் மீண்டும் தேர்தலிலே வெற்றி பெறலாம் என்று கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைக்கு இருக்கிற அறிவியல் சமூக ஊடகவியல் வளர்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய போலி வேஷங்கள் ஒவ்வொரு அவையிலும் மக்கள் மத்தியிலே கிழித்தெறியப்பட்டு கொண்டிருக்கிறது. கனிமொழியும் தயாநிதியும் அவர்கள் நடத்துகிற பள்ளிகளும் கல்லூரிகளும் இந்தியை கற்றுக் கொடுப்பதிலும் அவர்கள் வடமாநிலங்களிலே இந்தியை பேசுவதிலும் எப்படியெல்லாம் தமிழ் தமிழ் என்று சொல்லிய கலைஞர் குடும்பத்தில் இந்த இந்தி எப்படி வந்தது? ஆனால் இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலே தாங்கள் உண்மையிலேயே மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாதவர்கள், ஏற்கக்கூடாதவர்கள் என்ற நிலையை சொன்னாலும் கூட எப்படி உங்கள் குடும்பம் நடத்துகிற பள்ளிகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் அந்த கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது? இதுதான் இன்றைய மாணவருடைய கேள்வியாக இருக்கிறது. ஆக இன்றைக்கு மாணவர்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இன்றைக்கு அறிவியல் வளர்ந்திருக்கிறது, அறிவியல் உள்ளங்கையில் இருக்கிறது, உலகத்தை அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் திமுக இன்றைக்கு அவருடைய வேஷம் கிழித்தெறியப்பட்டு கொண்டிருக்கிறது. மிகவும் அசிங்கமாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய வேஷம்! என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வருகிற பொழுது என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்து கல்வி கடனை ரத்து பண்ணுவோம். எவ்வளோ பெரிய மோசமான ஒரு விளம்பரம். கல்வி கடனை ரத்து பண்ணணும்னா எத்தனை ஆயிரம் கோடி கொடுக்கணும்? அந்த மானியத்தை யார் கொடுக்க முடியும்? ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னுச்சுன்னா அதை ஏற்றுக்கலாம், ஒரு மத்திய அரசு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். நீட் தேர்வை ரத்து செய்கிறோம், என்ன பிரதமர் அவர்கள் இல்லை மத்திய அரசை ஆண்டு கொண்டிருக்கிறார்களா? ஆக எவ்வளவு பெரிய மோசமான விஷயம். நாங்கள் பெட்ரோலுக்கு மானியம் தருவோம்.
அனைத்து விஷயங்களிலும் மக்களை ஏமாற்றி, ஏழை அப்பாவி ஜனங்களை ஏமாற்றி திமுக அரசு இருபத்தி ஒன்றிலே ஆட்சிக்கு வந்தது. இன்றைக்கு ஐந்தாண்டு காலத்திலே எந்த விதமான மக்கள் நலத்திட்டமும் செய்யவில்லை. ரொம்ப மோசடியாக எல்லா இடத்திலும் விலைவாசி உயர்ந்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட அவர்கள் அறிவித்த திட்டங்களை செய்ய முடியாமல் மருத்துவமனைகளிலே மருத்துவர்கள் இல்லை, போதிய வசதி இல்லை, கேட்பாரற்று கிடக்கிற ஏழை நோயாளிகள், விபத்து சிகிச்சை பிரிவுகளிலே ஆட்கள் இல்லை, ஸ்கேன் வசதி இல்லைங்க. ஒரு சட்டமன்ற தொகுதியினுடைய தலைமையிடமாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் ஒரு ஸ்கேன் வசதி இல்லை. அப்போ எந்த அளவிற்கான ஒரு மோசமான ஒரு ஆட்சியை திமுக தந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். பள்ளி கல்லூரிகளில் எடுத்துக்கிட்டால் மிகப்பெரிய வன்முறைகள், எங்கு பார்த்தாலும் கஞ்சா, புகையிலை, போதை வஸ்துகள். இல்லை சொல்ல போனால் முதல்வர் அவர்கள் விளம்பரத்துக்கு வருகிறாங்க போதையை ஒழிக்கணும்னு, அதெல்லாம் பெரிய வேடிக்கையாக இருக்குது. ஆக ஒரு சிற்றரசர்கள் இளவரசருடைய ஆட்சியாக திமுக ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. மக்கள் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகம் அமைதி பூங்காவாக மாறும். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளிலே, அவர்களுடைய பிறந்த நாளினுடைய அந்த அவர்களுடைய பெருமையை போற்றுகிற அந்த நாளில் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொல்லிவிட்டு சென்றதைப் போல, எனக்கு பின்னும் ஆயிரம் ஆண்டுகள் இந்த இயக்கம் இருக்கும் என்று சொன்னதைப் போல இந்த இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது. நிச்சயமாக மீண்டும் ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே தமிழகத்தில் இருக்கும். இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுங்கிறது மாதிரி மாணவர்களை கோலம் போட சொல்லி ஒரு என்னமோ மாணவர்கள் எல்லாம் திரண்டது மாதிரி நிச்சயமாக திரள போகிறது இல்லை. நிச்சயமாக திமுக இதை சாதகமாக தனக்கு எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு நினச்சா அது பொய் கணக்கு. திமுகவை ஆதரிக்கிற இளைஞர்கள் கூட்டம் இன்றைக்கு எங்கேயுமே கிடையாது. திமுகவில் இருக்கிறவங்க யாருன்னா குறுநில மன்னர்களாக கொள்ளையடித்து கோடான கோடியை கொள்ளையடித்து கொண்டிருக்கக்கூடிய, லட்சோ லட்சமாக கொள்ளையடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்களும் ஒன்றிய பிரதிநிதிகளும் அந்த கான்ட்ராக்டுக்காரர் தான் இருக்காங்களே ஒழிய எந்த சூழ்நிலையில் திமுகவில் அவர்களோடு உணர்வோடு பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த சூழ்நிலையும் திமுக இல்லை. ஆனால் அதிகமான இளைஞர்களை கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக இந்த மாணவர்களை காப்பாற்றும், மாணவ சமுதாயத்தை காப்பாற்றும், எதிர்கால சமுதாயத்தை காப்பாற்றும். ஆகவே திமுகவே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லை. நீங்கள் சொல்லிய மோசமான பொய்யான நாடக மேடை பேச்சுகள் எல்லாம் இனி தமிழகத்தில் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டுகிறோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதல்வராகி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை மலரச் செய்தால் மட்டுமே தமிழக மக்கள் காப்பாற்றப்படுவார்கள்.
எவ்வளவு பெரிய திட்டங்களை எடப்பாடியார் செஞ்சார். குடிமராமத்து பணிகள், கண்மாய் எனக்கு தெரிய தனிப்பட்ட முறையிலே கண்மாய்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஜேசிபி கொடுத்து இன்றைக்கு குளங்கள் நிறைந்து விவசாயம் பெருகி இருக்கிறது என்றால் ஏழை விவசாயி தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் செய்த குடிமராமத்து பணிகள் தான். எதை வேணாலும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரிகள், சட்டக் கல்லூரிகள், பேருந்து நிலையங்கள் என்று பல்வேறு விஷயங்களை யூனிவர்சிட்டிகள் என்று கொண்டு வந்த புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, அதேபோல மக்கள் முதல்வர் எடப்பாடியார் ஆட்சி தொடர்வதற்கு நாமெல்லாம் பாடுபட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.